வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் படர் மெலிந்திரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஏழாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் படர் மெலிந்திரங்கல், குறள் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழு. காமக் கடும்புனல் நீந்தி கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். காமக் கடும்புனல் நீந்தி கரை காணேன் யாமத்தும் யானே உளேன். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காமம் என்னும் வெள்ளத்தை நீந்தியும் அதன் கரையை யான் காணவில்லை. நள்ளிரவிலும் யான் தனியே இருக்கின்றேன். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நமக்குள் இருக்கும் ஆசை என்ற வெள்ளத்தில் நீந்தி இறைவன் இருக்கும் இடத்தை காண முடியாத சமயத்தில் நான் மட்டும் தனியாக இருக்கின்றேன். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். நமக்குள் இருக்கும் ஆசை என்ற வெள்ளத்தில் நீந்தி இறைவன் இருக்கும் இடத்தை காண முடியாத சமயத்தில் நான் மட்டும் தனியாக இருக்கின்றேன். ஒரு சிறிய விளக்கம். அன்பு வெள்ளத்தில் நீந்தினால் மட்டுமே நமக்குள் உள்ள இறைவனை காண முடியும். எனக்கு உற்ற துணையாக அவனே இருப்பதால் நான் எப்போதும் தனித்து இல்லை. உதாரணமாக மார்க்கண்டேயனை கூறலாம். மார்க்கண்டேயன் இறைவனை பற்றி கொண்டதனாலேயே மரணம் அவனை நெருங்க முடியவில்லை. அவன் தனித்து இருந்திருந்தால் மரணம் அவனை நெருங்கி இருக்கும். எனவே மரணம் நம்மை பற்றுவதற்கு முன் நாம் இறைவனை பற்றி கொள்ள வேண்டும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.